ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற வாக்கினை நீ சரியாக கேட்டுக்கொள். ஏனென்றால் இன்னும் 2 நாட்களுக்குள்ளாக உன்னுடைய குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நடத்துவதற்காக நான் சொல்கின்ற இவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அங்கே திட்டத்தை தீட்டி விட்டார்கள். அது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தின் மீது நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. செய்வது யார் என்று, செய்வது யார், என்ன செய்கின்றார்கள், அதனால் உன்னுடைய குடும்பத்தில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட போகின்றது என்பதனை நான் முன்கூட்டியேயே உனக்கு சொல்லிவிடுகின்றேன். நான் சொல்லிவிட்ட பிறகு நிச்சயமாக உன்னால் இந்த பாதிப்பிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். எல்லோருக்குமே இது போன்ற வாய்ப்புகள் வாழ்க்கையில் கிடைத்து விடாது. உனக்கு இந்த varahiயின் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் பிறகு நடக்கப் போகின்ற விஷயங்களை பற்றி முன்கூட்டியேயே நான் சொல்லிவிடுகின்றேன். அப்படியானால் என் குழந்தைக்கு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய அத்தனை திறமையும் வந்துவிடும். என்ன நடக்கும் என்று தெரியாமல் பயந்து கொண்டிருப்பதற்கு முன்பே இதுதான் நடக்கப் போகிறது என்று உனக்கு நான் தெளிவாக சொல்கின்றேன். அதிலிருந்து நிச்சயமாக என் குழந்தை உன்னால் தப்பித்துவிட முடியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் அதை ஏற்றுக்கொள்ள போவது நீ மட்டும் கிடையாது. உன்னோடு சேர்ந்து இந்த varahiயும் சேர்ந்துதான் அதனை எதிர்கொள்ளப் போகின்றேன். அதனால் என் குழந்தையே, நீ இந்த விஷயத்தை நினைத்து வருத்தப்படாமல் வேதனைப்படாமல் உன் வாழ்க்கையில் நடக்க இருப்பதை இந்த varahiயினுடைய ஆசைகளோடு என்பதனை மட்டும் நீ தெளிவுபடுத்திக்கொள். அப்படி என்னத்தான் இன்னும் 2 நாட்களில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்றால், நாளை இந்த கிழமையில், அதாவது நாளை வெள்ளிக்கிழமை எதிர்நோக்கி சிலர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நாம் இவர்களுக்கு இந்த கெடுதலை செய்யலாம் என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் திட்டங்கள் உன் வாழ்க்கையில் செயல்படுத்த படுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியும். ஏனென்றால் நீதான் சொல்கின்ற இவர்கள் ஒருவரோடு நல்ல நட்பினை வைத்திருக்கிறாய். அவர்கள் சொல்வதை எல்லாவற்றையுமே அப்படியே நம்பிக்கொண்டிருக்கின்றாய். உனக்கு எதிராக இருப்பவர்களிடம் அவர்கள் உனக்கு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நீயோ அதை பற்றி அறிந்து கொள்ளாமல், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி புரிந்து கொள்ளாமல் அவர்களோடு தான் பழகி கொண்டிருக்கின்றாய். இந்த விஷயம்தான் இன்று அவர்களுக்கு சாதகமாக மாறி இருக்கின்றது. அவர்கள் உன்னுடைய எதிரியோடு கைகோர்த்து உன்னுடைய குடும்பத்திற்கு செய்ய நினைக்கின்ற விஷயம் ஒன்று நிச்சயமாக ஈடேறக்கூடிய கட்டத்திற்கு வந்துவிட்டது. உன் varahi எனக்கு இந்த விஷயம் தெரிந்ததனால் அதை உன்னிடத்தில் சொல்வதற்கு ஓடோடி வந்துவிட்டேன்.
இப்பொழுது அவர்கள் என்ன சொல்கின்றார்கள், அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பதனை உனக்கு நான் சொல்கின்றேன். நான் சொல்கின்ற விஷயம் உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாறிவிடும். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை என்று அது மாறிவிட்ட பிறகு அதிலிருந்து உன்னால் தப்பிக்க முடியாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை சார்ந்தது. உன் மனதில் இருக்கின்ற சில எண்ணங்களை பொறுத்தது. நீ என்ன நினைக்கின்றாயோ அதைத்தான் சரி என்று நினைக்கின்றாய். நீ என்ன செய்கின்றாயோ அதுதான் சரி என்று நீ மல்லு கட்டி கொண்டு நிற்கின்றாய். யாரேனும் நீ செய்வது தவறு என்று உனக்கு அறிவுரை கூறினால் நீ உன் பக்கம் இருக்கின்ற நியாயத்தை தான் எடுத்து வைத்திருக்கின்றாய். தவிர ஒரு பொழுதும் அவர்கள் சொல்வதில் என்ன நியாயம் இருக்கிறது என்பதை நீ கண்டு விடுவதில்லை. இதுதான் இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இன்று நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை பற்றி நான் சொல்லிவிட்டால் நிச்சயமாக நீ இதிலிருந்து தப்பிக்க பல வாய்ப்புகள் இருக்கின்றது. நீ யாரோடு நல்ல நட்போடு பழகி கொண்டிருக்கின்றாயோ அவர்கள் உன்னுடைய எதிரியோடும் நல்ல நட்பை கொண்டவர்கள். இப்பொழுது நான் சொல்வது யார் என்பது உனக்கு நன்றாக புரிந்திருக்கும். நீ சொல்வதை அப்படியே கேட்டு அங்கே உடனடியாக தெரிவித்து விடுவார்கள். ஆனால் ஒரு பொழுதும் அவர்கள் சொல்வதை உன்னிடத்தில் சொல்லியதில்லை. ஏனென்றால் இவர்கள் உன்னுடைய எதிரிகளுக்குத்தான் சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் பேசுகின்ற பேச்சுக்கள் எப்பொழுதுமே தேன் போல இருக்கும். உன்னை அப்படியே நம்ப வைத்து விடுவார்கள். நீ ஒரு வார்த்தை இப்படி செய்திருக்கிறார்களா என்று கேட்டால் கூட அதற்கு அவர்கள் உன்னை அப்படியே நம்ப வைக்கின்ற அளவிற்கு பொய்யை சொல்வார்கள். இப்பொழுது கூட நீ திருந்தவில்லை என்றால் உன் வாழ்க்கை அகல பாதாளத்திற்கு சென்றுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நடந்து முடிந்த பிறகு நாம் varahi அன்றே சொன்னாலே, நாம் அன்றே நம் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ளாமல் விட்டு விட்டோமே என்று நீ புலம்பக்கூடாது. அதில் எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் இன்று முதல் உனக்கு நல்ல தெளிவை கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக அது கொடுத்தே தீர வேண்டும். ஏனென்றால் எத்தனை நாட்கள்தான் இந்த போலியான மனிதர்களுக்கு மத்தியில் நீ சிக்கி தவிப்பாய். எத்தனை அறிவுரைகளை சொன்னாலும், எத்தனை தான் உனக்கு அவர்கள் தவறுகள் செய்வது புரிந்தாலும் நீ தெரியாதது போலவே நடித்து கொண்டிருப்பதும் உன் தலையில் நீயே மண்ணை வாரி தட்டி கொள்வதும் சமம் என்பதை முதலில் புரிந்து கொள்.
உன்னுடைய வாழ்க்கை அல்லவா? இதில் அடுத்தவர்களுடைய தலையீடும் அடுத்தவர்களுடைய விஷயங்களை பற்றி பேசுவதோ உனக்கு ஒரு பொழுதும் உன் வாழ்க்கைக்கு உதவாது என்பதை புரிந்து கொள். நீ உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர காத்து கொண்டிருக்கின்றாய். ஒரு இடத்தில் நிற்க நீ பழகவில்லை என்பதை முதலில் புரிந்து கொள். உன் வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் பொழுது அதை பெறுவதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். மாறாக என்னுடைய குழந்தை, நீ உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிக்க தயாராகி விடாதே. இது போன்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையில் செய்ய காத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு நாள் உன்னுடைய அனுமதியோடு உன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்து அழித்துவிடும் என்பதை மறந்து விடாதே. அவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயம் உன்னுடைய மனதில் தேவையில்லாத எண்ணங்களை எழுப்பி உன்னுடைய குடும்பத்தை பற்றி தவறாக உன் மனதிற்குள் செய்திகளை பரப்பி உன்னை உன்னுடைய குடும்பத்திலிருந்து பிரிப்பதற்கு திட்டம் நடக்கின்றது. உன் உடன் பிறந்தவர்களை பற்றி தவறானவற்றை மட்டுமே உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இந்த varahi இன்று உனக்கு ஒன்று சொல்கின்றேன், அதை தெளிவாக புரிந்து கொள். எத்தனை உறவுகள் வந்தாலும் இரத்த உறவு என்பது ஒரு நாளும் உன்னை விட்டு போகாது. யாருக்காகவும் இவர்களை யாரிடத்திலும் விட்டு கொடுக்காதே. ஒருவேளை மனஸ்தாபங்களினால் அவர்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்றாலும் ஒரு நாளும் நீ அவர்களின் மீது வைத்திருக்கின்ற அன்பை மற்றவர்கள் முன்னிலையில் விட்டு கொடுத்து விடாதே. அடுத்தவர்களுக்காக ஒரு நாளும் தன் சொந்த உறவுகளை நீ இழந்துவிடக்கூடாது என்பதைத்தான் இந்த varahi உனக்கு தெளிவாக அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றேன். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீ தெளிவாக இருப்பாயானால், அதாவது உன்னுடைய உடன் பிறந்தவர்களை பற்றியோ உன்னை பெற்றவர்களை பற்றியோ யாரேனும் தவறாக ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அவர்களை பற்றி பேசினால் உனக்கு கோபம் வரும். அதை ஒரு பொழுதும் நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய் என்கின்ற எண்ணம் அற்றவர்களுக்கு வர வேண்டும். அதை விடுத்து நாம் என்ன வேண்டுமானாலும் இவர்களை பற்றி சொல்லலாம், இவர்கள் கேட்டுக்கொண்டு தான் இருப்பார்கள் என்று ஏளனமாக உன்னை எண்ணிவிடக்கூடாது. அதனால் எப்பொழுதுமே நீ செய்கின்ற விஷயத்தில் தெளிவாக உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள என்னாலும் துணிந்தினேன். உன் வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அழகானதை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தையே, இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு உண்டு என்பதை தெளிவாக சொல்லிக் கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.